Hi friends, welcome to Sesha sayinee's veg kitchen. இன்றைக்கி நம்ம ரெசிபி என்ன பார்க்க போகிறோன்னா, அடையே வந்து இன்னொரு மாடலில் எப்படி செய்கிறதுன்றதான் இப்போ நம்ம அந்த ப்ரொசீஜரை பார்க்க போகிறோம். இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து வெள்ளை மூக்கடலை அரை அழாக்கு எடுத்துகிட்ருக்கிறேன். அதுக்கப்புறமா வந்து வரகரிசி வந்து அரை அழாக்கு எடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் செய்து பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா வந்து ஸ்ட்ரென்த்தாகவும் இருக்கும். கூட வந்து ரேஷன் புழுங்கலரிசி ஒரு 2 அழாக்கு எடுத்துருக்கிறேன். கூட வந்து பச்சரிசி ஒரு 1.5 அழாக்கு எடுத்துருக்கிறேன். அதுக்கப்புறமா வந்து அரை அழாக்கு வந்து துவரம்பருப்பு எடுத்துருக்கிறேன். இந்த ப்ரொசீஜரை செய்து பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ்லாம் உங்களால் அப்பப்போ பார்க்க முடியும். எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நல்லா இதை நம்ம வாஷ் பண்ணிடுறோம். நல்லா 2 or 3 times நல்லா அழுத்தி கழுவி வாஷ் பண்ணிட்டிங்கன்னா இப்போ வந்து அதில் இருக்கிற டஸ்ட்டெல்லாம் நமக்கு வந்துடும். அப்புறமா இப்போ நம்ம நல்லா தண்ணி ஊற்றி நல்லா மிதக்க மேல் வரைக்கும் தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஊற வச்சுடுங்க. இது வந்து நான் வந்து மார்னிங் வந்து ஒரு 10 o'clock ஊற வச்சேன். ஈவினிங் வந்து ஒரு 6 o'clock அரைச்சேன். அந்த டைம் நீங்கள் ஊற வச்சிங்கன்னா சரியாக இருக்கும். அப்போ தான் அந்த கடலெல்லாம் நல்லா ஊறி இருக்கும். நமக்கு அரைக்கிறப்போ நம்ம மிக்சி ஜாரில் தான் அரைக்க போகிறோம், நல்லா அறுபட்டுடும். அதனால் இப்போ நம்ம ஊற வச்சிடுறோம். இது நீங்கள் நான் வந்து நைட் டின்னருக்காக செய்தேன். நீங்கள் மார்னிங் டிஃபனாகவும் செய்யலாம். இதை அதுக்கப்புறம் இப்போ ஊறிட்டு பாருங்கள். 8 ஹவர்ஸ் ஆச்சு ஊற வச்சு. 8 ஹவர்ஸ் கழிச்சதும் இந்த மாதிரி எடுத்து பார்த்திங்கன்னா நல்லா ஊறியிருக்கு. இப்போ பாருங்கள், அந்த கடலெல்லாம் கூட நல்லா ஊறியிருக்கு. அதுக்கு தான் நானும் பார்த்தேன். ஏன்னா கடலை தான் மெயினாக நமக்கு ஊறினா தான் அறுபடும், அதுக்காக தான் நல்லா ஊறிடுது. இப்போ வந்து இதை நம்ம மிக்சி ஜாரில் அப்படியே தண்ணியெல்லாம் இருத்துட்டு நம்ம போட்டு அரைச்சிக்க போகிறோம். இந்த மாதிரி செய்கிறப்ப வந்து நமக்கு டேஸ்ட்டு சூப்பராக வரும். நம்ம நார்மலாக அரிசி அடை, துவரம்பருப்பு அரிசி அடை போடுறதுக்கும் இதுக்கும் கொஞ்சம் டேஸ்ட் டிஃப்ரெண்ட் கொடுக்கும், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ இதுக்கு தேவைக்கேற்ப உப்பு போட்டுக்கிறோம். நான் கல்லுப்பு தான் போட்டிருக்கேன். நான் வந்து 5 அழாக்கு போட்டிருக்கேன் மொத்தமாக. அதனால் 10 மிளகா போட்டிருக்கிறேன். காஞ்ச மிளகா, நீட்டு மிளகா, குண்டு மிளகா எது இருந்தாலும் போடலாம். அடைக்கு வந்து அடை ரெசிபினால சோம்பு போட்டுடணும், அதனால் சோம்பு போட்டாச்சு. இப்போ அதுக்கு தேவையான தண்ணியை ஊற்றி நம்ம மிக்சியில் அரைச்சின்னு வந்துட போகிறோம். ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம மிளகாலாம் போட்டு அரைக்கவே கொஞ்சம் கலர் டிஃப்ரெண்ட்டாக தெரியும். நெக்ஸ்ட் டைமில் நார்மல் மாவு கலரில் வரும். இப்போ இந்த மாதிரி பதத்துக்கு அரைச்சிடுங்க. கொஞ்சம் நர நரப்பாக அரைச்சிட்டிங்கன்னா அடை ஊற்றுறப்போ நல்லா சூப்பராக வரும். இந்த மாதிரி அரைச்சிடுங்க. இப்போ இதை நம்ம எல்லாத்தையும் ஒன்றா அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டோம். இப்போ இது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி மூடி வச்சுடுங்க. நான் வந்து இதை 6 o'clock அரைச்சேன். 8 o'clock தான் ஊற்றினேன். அப்போ வந்து நீங்கள் அந்த 2 ஹவர்ஸ் அது நல்லா மாவு வந்து ஊறுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் வந்து 2 ஹவர்ஸ் ஊற விட்டுட்டேன். நான் நைட் டின்னர் போடவே, நீங்கள் வந்து மார்னிங் டிஃபனுக்குன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் நைட்டே வந்து அரைச்சி வச்சுட்டு ஊற வச்சுட்டு மார்னிங் வந்து நீங்கள் இந்த மாதிரி போட்டு அரைச்சி செய்துக்கலாம். அதுக்கப்புறம் இப்போ நான் மூடி வச்சுட்டேன். 8 o'clock திரும்ப என்ன பண்ணுறோன்னா, இந்த தேங்காய் கொஞ்சம் எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிறோம். தேங்காய் முடி வேணானாலும் ஸ்கிப் பண்ணிடலாம், ஒன்றும் தப்பில்லை. அதுக்கப்புறம் வந்து அதை அரைச்சி அதில் வந்து இப்போது போட்டுக்க போகிறோம். அப்புறம் வெங்காயமும் சின்ன சின்னதாக நறுக்கி அதையும் சேர்த்துக்க போகிறோம். தேங்காவும் வெங்காயமும் நம்ம ஸ்கிப் பண்ணி நம்ம இந்த அடை ஊற்றலாம், இல்லை போட்டும் ஊற்றலாம். ரெண்டுமே நல்லா தான் இருக்கும். நான் இன்றைக்கி போட்டு ஊற்றி காமிச்சிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ வந்து வெங்காயத்தையும் சேர்த்துக்கிறோம். வெங்காயம் நறுக்கின வெங்காயத்தையும் சேர்த்துட்டு, நீங்கள் ஒரு பெரிய வெங்காயமாக இருந்தால் ஒரு வெங்காயம் போதும், சின்ன வெங்காயம்னா ஒரு 2 வெங்காயம் போடுங்க, சரியாக இருக்கும் இந்த மாவுக்கு. தேங்காய் கூட ஒரு பெரிய தேங்காய்னா ஒரு முடி இருந்தாலே போதும், சின்னதுன்னா வந்து ஒரு தேங்காய் முழுக்க போட்டால் தான் சரியாக இருக்கும். இப்போ இந்த பதத்துக்கு அரைச்சிடுங்க.
கரைச்சிட்டு நம்ம வந்து மெலிசாக தேவைனாலும் மெலிசாக தின்னாக ஊற்றிக்கலாம். இல்லை அடை மாதிரி நல்லா கனமாக வேணும்னாலும் கனமாக ஊற்றிக்கலாம். நம்ம அவங்கவுங்களோட டேஸ்ட் பொறுத்து அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து கல்லில் ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ தோசைக்கல் போட்டு இதில் நல்லா எண்ணெய் வந்து அப்ளை பண்ணிவிடுங்க. அப்ளை பண்ணிவிட்டு இப்போ இந்த அடை மாவை அதில் நல்லா, இப்போ நான் கனமாக தான் ஊற்றி காட்டுறேன். அடைனா கனமாக தான் ஊற்றி சாப்பிட்ணும், அப்போ தான் அது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால் இப்போ நான் ஊற்றிட்டு லைட்டாக அப்படியே பரப்பி விட்டுறேன். விட்டுட்டு நல்லா சுற்றி எண்ணெய் ஊற்றி விட்ருங்க. ஊற்றிட்டு எடுத்தோன்னா நல்லா எம்மியான அடை வந்து இப்போ நமக்கு ரெடி ஆகிடும். இந்த மாடல் செய்து பார்த்துட்டு இது எப்படி இருக்குது, எப்படி வந்ததுன்றதை எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நாங்கள் செய்கிற ரெசிபீஸ்லாம் நாங்கள் போடுறதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனல் வர வீடியோஸ்க்கெலாம் லைக்ஸ் கொடுங்க. இப்போ பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. நல்லா செவக்காக எடுத்திங்கன்னா சூப்பராக இருக்கும். நல்லா ஆயிடுத்து. இப்போ நம்ம திருப்பி போட்டுடணும். நம்ம மேலே வந்து மூடி போட்டு கூட கொஞ்சம் நேரம் விட்டு கூட எடுக்கலாம், அதுவும் தான் நல்லா வரும். நான் இன்றைக்கி மூடலை, அப்படியே தான் எடுக்கிறேன். இப்போ நம்ம எப்பவுமே செய்கிற அடைக்கும் இது மாதிரி செய்கிறப்போ ஒரு டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட் இருக்கும். கொஞ்சம் வந்து டேஸ்ட்டு வந்து வேறு மாதிரி இருக்கிறதொட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும், வித்தியாசமாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா செவக்க வந்துடுது பாருங்கள். இந்த மாதிரி சூப்பராக வரும். நீங்களும் செய்து பாருங்கள், எப்படி வந்ததுன்றதை எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சூப்பராக வந்திருக்கு. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஊற்றி எடுத்துக்கிறோம். பின்பக்கமும் பார்த்திங்கன்னா நல்ல செவக்க வந்திருக்கு பாருங்கள், நல்ல செவக்க வந்திருக்கு பின்பக்கமும். இதை போல் நம்ம ஊற்றி எடுத்து சாப்பிட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும். நீங்கள் சட்னி, சாம்பார் எது வேணால் தொட்டுக்கலாம், எல்லாமே நல்லாயிருக்கும். ஓகே, இப்போ வந்து நெக்ஸ்ட்டு அடை வந்து ஊற்றுறோம். இதுவும் எப்படி வருது பாருங்கள், சூப்பராக வருது. இதில் நம்ம கொஞ்சம் தண்ணி கலந்துட்டு கூட கொஞ்சம் மெலிசாக வேணும்னா ஊற்றிக்கலாம். நான் திக்காக தான் ஊற்றிருக்கேன். இப்போ நம்ம adai recipe வந்து ரெடி ஆகிடுது. இப்போ ரெண்டாவது ஊற்றிருக்கோம், அதுவும் பாருங்கள் நல்லா தான் வந்திருக்கு. செவக்க நல்லா கொஞ்சம் செவக்க வச்சு எடுத்தால் தான் அடை வந்து நல்லாயிருக்கும். அதனால் முன்னாடியே எடுத்துடாதீங்க, திருப்பிடாதீங்க. கொஞ்சம் நேரம் கல்லுலேயே விட்டு திருப்பி போட்டிங்கன்னா தான் அது வந்து செவக்க நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பதத்தில் எடுத்திங்கன்னா தான், இந்த மாதிரி செவக்க எடுத்தால் தான் வந்து அதனுடைய டேஸ்ட் வந்து இன்னும் சூப்பராக இருக்கும். நல்லா எம்மியான அடை வந்து இப்போ நமக்கு ரெடி ஆகிடுது. அடை ஃபார்முலா 2 இப்போ நமக்கு ரெடி. Thanks for வாட்சிங்.